வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா பணி. நான் நாளன்னைக்கு வெள்ளிக்கிழமைம்மா, ஆடி வெள்ளி. இந்த மொதல் வெள்ளியில் செய்கிறவங்க செஞ்சிட்ருப்பீங்க, ரெண்டாவது வெள்ளி வந்தது அதில் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டுருப்பீங்க. இப்போ நான் சொல்கிற இந்த முக்கியமான பதிவை நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் நம்ம பூஜை பண்ணணும்ல, பூஜை பண்ணணும். இந்த நாலாவது வெள்ளியாய் இது அஞ்சாவது வெள்ளி வரலட்சுமி நோன்பு வந்துடுது, சரிங்களா? அதனால் இந்த வெள்ளியில் 3 வெள்ளியில் நீங்கள் ஏதோ கோயிலுக்கு கூட போயிட்டு வந்திருக்கலாம். இந்த ஒரு வெள்ளியை ஒதுக்கி நம்ம வீட்டில் பூஜை பண்ணுங்க. நான் சொல்கிற பூஜையை பண்ணுங்க. நம்ம வந்து வீட்டில் சுபிட்சமாக இருக்கணும், காசு பணம் வரணும் இல்லையா? அதுக்காக தான் இது. அதனால் நமக்கு என்னென்னா இந்த வெள்ளியில் நம்ம குலதெய்வத்தை முதல்ல வேண்டிக்கங்க. வீட்டில் குலதெய்வத்துக்கு நம்ம பூஜைக்கு உண்டானது எல்லாத்தையும் இது பண்ணி வச்சுங்க. ஸ்வீட் ஒன்றுன்னா சர்க்கரை பொங்கலாகவும் இருக்கலாம். சரி, அது எது 5 வாரமாக சர்க்கரை பொங்கலாக இருக்குதுன்னா ஒரு பால் பாயாசம் கூட பண்ணி வச்சு வைங்க. அது கூட அம்மாளுக்கு ரொம்ப பிடிக்கும் இனிப்பு, சரிங்களா? அதுவும் இல்லைன்னா ஒரு லட்டு கூட வாங்கி வச்சுக்கலாம், சரிங்களா? பல கயிறு, அந்த கயிறு நூல் கயிறு இருக்குது பார்த்தீங்களா? அந்த கயிறில் குலதெய்வத்தை கும்பிட்றதுனால அந்த கயிறில் மஞ்சள் பூசி கொஞ்சம் வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் நபர் இருக்காங்களா, குழந்தைங்களுக்கு கூட, ஆண்கள் கிடையாது, குழந்தைங்களுக்கு, பெண்களுக்கு, அவங்களுக்கு கணக்கு பண்ணி மஞ்சளை பூசி கொஞ்சம் வச்சுக்கோங்க. போல் வந்து நம்ம பூஜையை ஆரம்பிக்கிறோம். பூஜையை ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணுறோம், பழங்க கொஞ்சம் வாங்கி வச்சு அம்மாவை நம்ம வேண்டிக்கிறோம். பணம் வந்து நம்ம கஷ்டங்க நம்ம என்ன கஷ்டங்க இருக்கோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம குலதெய்வத்தை வேண்டிக்கணும். குலதெய்வத்துக்கு உங்கள் தெய்வத்து பேர் என்னவோ அந்த தெய்வத்து பேரை சொல்லி ஒரு 27 பேர் அந்த தெய்வத்து பேரில் ஏதாவது போற்றி சொல்லுங்கள், பேரை சொல்லி, புரியுதுங்களா? இல்லை ஒருத்தர் கன்னிமாவாக இருக்கும், பச்சை மாவாக இருக்கும், இல்லை எதேதோ வந்து குலதெய்வத்து பேருங்க இருக்குது. அந்த மாதிரி ஒரு சொன்ன போற்றி போற்றி போற்றின்னு ஒரு 27 முறை சொல்லி நாங்கள் இந்த வணங்குற இந்த வெள்ளிக்கிழமையினுடைய இது பலனை நீ கூட இருந்து பெற்றுத்தரணுமா எங்களுக்கு, நீங்கள் கூட இருக்கணும்னு சொல்லிவிட்டு நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கங்க. ஒன்று. ரெண்டாவது, அப்பால் அடுத்து நம்ம மகாலட்சுமிக்கு என்ன பண்ணுறீங்க, குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. நம்ம வீட்டில் நம்ம குங்குமம் இருக்குல்ல, நெத்தியில் வைக்கிற குங்குமம், அதை ஒரு டப்பாவில் கொட்டிக்கிட்டு அதில் வந்து குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. ஃபஸ்ட்டு சரிங்களா? துர்க்கை இருக்குது, மகாலட்சுமி இருக்குது, எல்லாருமே ஒன்று தானே. அதில் வந்து போற்றி போற்றி சொல்லணும் அவங்களுக்கு. என்ன சொல்லுவீங்க? அகிலாண்ட நாயகியே போற்றி, ஆதிபராசக்தியே போற்றி, அபிராமியே போற்றி, ஆயிரம் கண்கள் உடையவளே போற்றி. அந்த மாதிரி புக்கு இருக்குல்ல, அந்த புக்கில் 108 போற்றி இருக்கும். எல்லாமே 108 போற்றி தான் இருக்கும். அந்த போற்றியை குங்கும அர்ச்சனையில் பண்ணுங்க. சரிங்களா? அந்த குங்குமத்தை நம்ம எடுத்து டப்பாவில் கொட்டி வச்சுக்கிட்டு அதை டெய்லி நம்ம வச்சுக்கலாம். சரிங்களா? அது ஒன்று. ரெண்டாவது மகாலட்சுமி. மகாலட்சுமிக்கு லக்ஷ்மி போற்றி, ஆதிலக்ஷ்மியே போற்றி, அஷ்டலக்ஷ்மியே போற்றி, இன்னும் இருக்கும் பார்த்தீங்களா? 108 லக்ஷ்மி இருக்கும். அதில் மோகனலக்ஷ்மியே போற்றி, அபயலக்ஷ்மியே போற்றி, அஷ்டலக்ஷ்மியே போற்றி, ஆதிலக்ஷ்மியே போற்றி, உபயலக்ஷ்மியே போற்றி, அந்த மாதிரி வந்து 108 போற்றி இருக்கும்மா லக்ஷ்மி இதுவில். அதை போற்றி சொல்லுங்கள் நீங்கள். சரிங்களா? அப்போல்லாம் அம்மாளுடைய பிடிச்ச பாட்டுங்க எவ்வளோ இருக்குது சொல்லுங்கள். அத்தனை பாட்டில் ஒரு 2 பாட்டு எடுத்து நீங்கள் பாடலாம். நமக்கு நம்ம அம்மாளுக்கு பாடிட்டு இந்த மாதிரி எங்கள் கஷ்டங்கள்லாம் நீக்கணும் தாயே சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு, அப்போல்லாம் இந்த பிரசாதம் அந்த மஞ்சள் குலதெய்வத்துக்கு வச்சிங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்து அப்போல்லாம் இந்த பிரசாதத்தை அம்மாளுக்கு வச்சு படைச்சிட்டு, புரியுதுங்களா? படைச்சிடுங்க. படைச்சிட்டு அதை நீங்கள் கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். அப்போல்லாம் அந்த மஞ்சள் கயிறு இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் தாலி கயிறு நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா நல்லா மஞ்சள் பூசிப்பீங்க, நீங்கள் கையில் கட்டிக்கலாம். இல்லைன்னா கழுத்தில் கட்டிங்க. தங்க சரடு போட்டிருந்தா கழுத்தில் கட்டிங்க. குழந்தைங்களுக்கு வந்து கையில் கட்டுங்க. எல்லாரும் வீட்டில் இருக்கிறவங்க பெண்களுக்கு எல்லாருக்கும் கொடுங்க. அதை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம இந்த பூஜையை நம்ம முடிச்சுக்கிறோம். இப்படி தான் இந்த 4வது வாரம் நம்ம வீட்டில் நம்ம பூஜை பண்ணுறது. சரிங்களா? காசுலாம் வந்து வரணும் இல்லையா, அதுக்காக இதெல்லாம் இந்த பூஜையை நீங்கள் பண்ணுங்கள். லக்ஷ்மி போற்றி. அப்போல்லாம் வந்து நமக்கு சொல்ல தெரிஞ்சால் நம்ம சொல்லுவோம், சொல்ல முடியலன்னா ஃபோனில் லலிதா சஹஸ்ரநாமம் போட்டு விட்டுடுங்க. அது ஒலிச்சிக்கிட்டே போட்டு இருக்கட்டும். சரிங்களா? நம்ம படிக்கணும், நம்ம படிக்க முடியாது, ஏன்னா சமஸ்கிருதம் அது. அதனால் அது நீங்கள் போட்டு விட்டுடுங்க. போட்டு விட்டுட்டா அது பாடிக்கிட்டு இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் ஆர்த்தி எடுத்து நீங்கள் எல்லாருக்கும் கொடுத்துட்டு காட்டிட்டு வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், கோயிலுக்கு போகிறத பாருங்கள். இதை நமக்கு இந்த வாட்டி நீங்கள் செய்யுங்க. 4வது வாரத்தில் நம்ம வீட்டுக்கு குங்கும அர்ச்சனையும் இதையும் நம்ம பண்ணணும். பண்ணால் நமக்கு நல்லது. ஏன்னா வெள்ளிக்கிழமைனாலுமே வெற்றி.
சரிங்களா? அவள் சக்தியினுடைய அம்சம் இல்லையா அவ, அவங்களுடைய நாள் ஆடி வெள்ளி. அதனால் நம்ம வீட்டில் நம்ம திருப்தியாக அவங்கள வர வச்சு நம்ம கொண்டாடணும். புரியுதுங்களா? இதை நீங்கள் செய்யுங்க. இதனால் பலனடையணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்காக நானும் வேண்டிக்கிறேன். நீங்கள் இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. தேங்க்யூம்மா.